இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் சாதி பேரை தான் பேருக்கு பின்னாடி போடுறத முற்றிலுமா ஒழிச்ச மாநிலமா இருக்கு. கூட்டணியில இருந்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனடியா போ போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்தை. இது அதோட நிறுத்தாம அடுத்து ஒரு மிகப்பெரிய மாநாடை மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக நடத்தவிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்பாடு ஜீரோவா இருக்கு. ஏன் உங்களை அதிகாரத்துல அமர வைக்காம இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கன்னா, அதுதான் தமிழ்நாட்டோட அழகியல், அதுதான் தமிழ்நாட்டோட பியூட்டி. ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியோட முப்பத்தி ஆறாவது தொடக்க விழாவில் நம்ம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார். அப்போ அவர் எப்பவுமே ஒரே விஷயத்த தானே பேசுவார் அப்படின்னா, அது கூடுதலா பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. சுருக்கமா அவர் என்ன பேசியிருந்தாருன்னு சொல்லிடுவோம். என்னன்னா, திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இருக்கா? வழக்கமா சொல்றதா. திமுகவோட ஆட்சி வந்து பெரியார் கண்ட கனவு மாதிரியான ஆட்சியா தான் நடக்குதா? பெரியார் என்ன கனவு கண்டாரு? ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது சிறுபான்மையின மக்கள் கிட்டையும், அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்டையும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கிட்டையும் இருக்கணும் அப்படின்னு பெரியார் கனவு கண்டாரு. இன்னைக்கு திமுகவோட ஆட்சி பெரியார் கனவுப்படிதான் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்வியை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வந்து ஜெயலலிதா முதல்வரா இருக்கும்போது அதிமுகவை பார்த்து கேட்டிருந்தா கூட ஏதோ ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருக்கலாம். ஆனா திமுகவோட இப்போதைய ஆட்சியோ இல்லை திமுகவோட எந்த ஆட்சியுமே இந்த கேள்வி கொண்டு நம்ம திமுகவை அணுக முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது. ஏன்னா பெரியாரோட கனவு அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரம் பார்ப்பனர்கள் கிட்ட இருந்து பார்ப்பனர் அல்லாத மக்கள் கிட்ட வரணும் அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் திமுக கிட்ட அப்படிதான் இருந்திருக்கு. அது இப்ப ஆட்சி அதிகாரம் பார்ப்பனர் அல்லாத மக்கள் கிட்ட தான். இன்னும் சொல்ல போனா சிறுபான்மையின சாதியினரா இருக்கிற அவங்க கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம பக்கத்து மாநிலமான ஆஹ் ஆந்திராவை எடுத்துக்கங்க. ஆந்திராவில் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி ஜெகன்மோகன் ரெட்டி இப்போ இப்ப இப்ப இருக்கிற முதலமைச்சர் வந்து சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடு. அதே தெலுங்கானாக்கு போங்க, முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ், இப்போ முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ரேவந்த் ரெட்டி. அதே நீங்க மற்ற மாநிலங்களுக்கும் வட இந்தியாவுக்கும் போனீங்கன்னா, இப்ப மேற்கு வங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மம்தா பானர்ஜி. அதே உத்தரப்பிரதேசம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் அப்படின்னு எல்லார் பின்னாடியும் சாதி பேர் இருக்கும். இப்ப நாம இங்க ஜாதி பேரை போட மறுத்துட்டோம், அவங்க ஜாதி பேரை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் அதுல செய்தி இல்லை. அவங்க அவங்க சாதி பெருமையை பின்னாடி சேர்த்திருக்காங்கிறதும் அதுல செய்தி இல்லை. அவங்க பேர் பின்னாடி இருக்கிறது எல்லாமே பெரும்பான்மை சாதி அப்படிங்கிறதுனால அதை கூட சேர்த்துக்கிட்டு அதை வெளிப்படுத்துறாங்க. அவங்க அந்த பேர் வந்து பெரும்பான்மை சாதி, அந்த இடத்துல இருக்கிற பெரும்பான்மையினர் சாதி.
சோ நான் உங்களுக்கான ஆளு, உங்களுக்கான ஆட்சி, நம்ம ஆள்கள்லாம் நமக்கு ஓட்டு போடணும், நான் நமக்கான ஆட்சியை நடத்துறேன் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்றதுதான் பானர்ஜியோ நாயுடுவோ ரெட்டியோ யாதவோ இதெல்லாம் அதை தான் குறிக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நாம சாதி பேரையும் போட த பெரியார்ல காலத்துல இருந்து அதை தவிர்த்துட்டோம். பெரியார் அந்த மிகப்பெரிய மாற்றத்தை, சாதியை ஒழிச்சிட்டாரா ஒழிச்சிட்டாரான்னு கேட்கறோம்ல, சாதி பேரை ஒழிச்சதே இங்க மிகப்பெரும் சாதனை. அதுக்கே பல நூற்றாண்டு போராட்டம். அதுவே இன்னும் மற்ற மாநிலங்கள்ல சாத்தியம் இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் சாதி பேரை தான் பேருக்கு பின்னாடி போடுறத முற்றிலுமா ஒழிச்ச மாநிலமா இருக்கு. இன்னைக்கு சரி சரியா தெரியாத ஏதாவது அவசர கொடுக்குங்க, அறிவில்லாத தம்பிகள், ஜாம்பிகள், சங்கிகள் எல்லாம் பேருக்கு பின்னாடி சாதி போடுற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்க அறிவு கெட்ட முட்டாளா இருக்கீங்க. நம்ம தமிழ்நாட்டோட தனித்துவத்திலிருந்து மாறுபட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புத்தியோட செயல்படுங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில அறிவு கெட்டவனுங்களே அந்த மாதிரி பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறதை இப்ப பெருமையா நினைச்சு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, நாம நம்ம ஜாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. லூசு பசங்களா, நீங்க புத்தி இல்லாம அறிவு கெட்டத்தனமா நடந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இது இது தமிழ்நாட்டோட ஒரு அழகியல், ஒரு பியூட்டி தான். இது தமிழ்நாட்டோட ஒரு பியூட்டி. நாம பேருக்கு பின்னாடி சாதியையும் தவிர்த்துட்டோம். நம்மளை ஆள்றவங்க இங்க பெரும்பான்மை சாதியினராகவும் இருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இங்க திமுகவை என்னவோ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து தொடர்ச்சியா இந்த கேள்வியை திமுகவை பார்த்து வச்சுக்கிட்டே வர்றார். நம்மளை ஆள்றது பெரும்பான்மை சாதி கிடையாது. தமிழ்நாட்டுல எப்பவுமே ஆட்சி அதிகாரம் பெரும்பான்மை சாதியினர் கையில போனதே கிடையாது. கலைஞர் குடும்பம் அப்படிங்கிறது இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரும்பான்மையான ஆதிக்க நிறைஞ்ச சாதியும் கிடையாது. நம்ம இப்ப சாதியை பத்தி பேச வரல, இவரோட குற்றச்சாட்டுனால சொல்ல வரும். அதே போல அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஆஹ் பெரியார் கனவு கண்ட அந்த ஆட்சியை நடத்துறவங்களா இல்ல ஆலோசனை செய்யற மந்திரிகளா அப்படின்னா அதுவும் கிடையாது. எல்லாருமே இடைநிலை சார்ந்தவங்களா, சாதியை சார்ந்தவங்க தான். இன்னும் அதுல முன்னேற்றமோ சீர்திருத்தமோ தேவையோ இல்ல கூடுதலான நடவடிக்கைகளோ தேவைப்படலாம், தேவையா இருக்கலாம், அதை நம்ம மறுக்கல. ஆனா இந்த ஆட்சியே சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி, பெரியார் கனவுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய்யான, தவறான, வைத்தறிச்சலான விஷயமா தான் நம்ம இதை பார்க்க முடியுமே தவிர எந்த விதத்திலையும் பெரியாருக்கு முரண்பட்ட ஆட்சி அதிகாரங்கள் திமுகல இல்லை இவர் சொல்ற நிலைப்படி. அதுக்காக நம்ம திமுகல குற்றங்களே இல்லையா, குறைகளே இல்லையா, விமர்சனங்களே இல்லையான்னா நம்ம தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வரோம். நம்ம பார்வையாளர் எல்லாருக்கும் அது தெரியும். திமுக ஆட்சியில் உள்ள குறைகளை கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் வரும். ஆனா இவர் எழுப்புற கேள்வி அளவுக்கு அங்க கேள்வி கேட்க ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டோட அழகியலை தொடர்ந்து நிலைநிறுத்துற விதமா தான் இங்க அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தை அடைய முடியாம இருக்கு. எங்ககிட்ட ஒரு நாள் பொறுப்பை கொடுங்க, ஒரு மாசம் அதிகாரத்தை கொடுங்க, இந்த துறையை ஆறு மாசம் எங்க கிட்ட கொடுங்க, அதிகாரிகளை ஒரு வருஷத்துக்கு எங்க கிட்ட பே எங்க பேச்சை கேட்க சொல்லுங்க அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஏன் இருக்கு? ஏன் உங்களை அதிகாரத்துல அமர வைக்காம இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கன்னா அதுதான் தமிழ்நாட்டோட அழகியல், அதுதான் தமிழ்நாட்டோட பியூட்டி. புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம அந்த தொடக்க விழால என்ன பேசியிருந்தாரு அன்புமணி ராமதாஸ் அப்படின்னா, நாங்க தான் போதைக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்குறோம், சூதாட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் வழக்கமா பேசுறதுதானே இதெல்லாம். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, இப்பயும் அவர் இதை பேசிட்டு இருக்காரு பாருங்க. க இது கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் விஷச்சாராயம் மரணம் அடைஞ்சிருக்காங்க. தம் பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஒரே அத்தாரிட்டி, போதையை எதிர்க்கிறதுல சிங்கிள் அத்தாரிட்டி நாங்க தான் அப்படின்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளோ பெரிய மரணம், அவ்வளோ பெரிய கொலை நடுங்கிற விஷயம், தமிழ்நாட்டே சம் ஸ்தம்பிச்ச விஷயம், அறுபத்தஞ்சு பேர் மரணம். இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையாங்க உங்களுக்கு? இது இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு வேணுமா உங்களுக்கு? தமிழ்நாடு முழுக்க இதை தீவிர பிரச்சாரமா போராட்டமா உங்களால கொண்டு போக முடியலையா? அட சரிப்பா, தேர்தல் விக்கிரவாண்டி தேர்தலில் பிஸியா இருந்தீங்கன்னு வச்சுப்போம். சொல்ல போனா இதை நீங்க கையில் எடுத்திருந்தீங்கனாலே விக்கிரவாண்டி தேர்தல் உங்களுக்கு சாதகமா இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூடுதலா உங்களுக்கு வாக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து போதைக்கு எதிராக பேசுறோம், போதைக்கு எதிராக போராட்டம் பண்றோம்னு வெறும் பிரஸ் மீட் மட்டும், அடையாள ஆர்ப்பாட்டங்கள் மட்டும் பண்ற நீங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததை ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க ஏன் போல, ஏன் பிரச்சாரம் பண்ணல, ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஏன் போராட்டம் பண்ணல? இதை முன் வச்சு ஏன் முழு பூரண மதுவிலக்கு கோரிக்கையை நீங்க கேட்டு போராட்டங்களை நடத்தல? இந்திய அளவுல உங்க கூட்டணி கட்சி தானே ஆட்சியில் இருக்கு, உங்க ஃப்ரெண்டு மோடி தானே ஆட்சியில் இருக்காரு, ஏன் தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும்னு அவர்கிட்ட ஏன் நீங்க கோரிக்கையும் போராட்டமும் வைக்கல? இதே சூதாட்டங்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு சூதா சூதாட்ட தடை. அதை எதிர்த்து ஏன் நீங்க உங்களை வழக்காடியா சேர்த்துக்கல? அதுல அதை எதிர்த்து ஏன் நீங்க வழக்காடல? சரிப்பா, அதுக்கு ஆதரவா செயல்பட்ட ஆளுநர் ரவி வீட்டுக்கு ரவிக்கு எதிராக ஏன் நீங்க போராட்டங்களை பண்ணல? ஏன் சாஸ்திரி பவனை முற்றுகை இல்லை? அப்போ எல்லாம் வாய்ஜாலம்தான். எல்லாம் எங்களை மாதிரியான கேன பசங்களை, எங்களை அறியாமையில் இருக்கிற சின்ன பசங்களை ஏமாத்துறது மட்டும்தான் உங்களோட அரசியலா? கூட்டணியில இருந்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனடியா போ போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்தை. இது அதோட நிறுத்தாம அடுத்து ஒரு மிகப்பெரிய மாநாடை மதுவுக்கு எதிராக, போதைப் பொருளுக்கு எதிராக நடத்தவிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட செயல்பாடு ஜீரோவா இருக்கு. இதுதான் நீங்க எங்களுக்கான கட்சி, நாங்க தான் மாற்றத்தை விரும்புற கட்சி, போதைக்கு எதிரான கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கு காரணம் இதுதானா? அதிகாரத்துல இருக்கும்போது எதுக்கு வேணா கையெழுத்து போடலாம். அதிகாரம் இல்லாதப்ப நீங்க ஒரு அமைப்பா, ஒரு கட்சியா, ஒரு எதிர்கட்சியா மக்களுக்காக என்ன குரல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்கள் உங்களை எடையிடுவாங்க. இல்லைன்னா நீங்க எவ்வளவு குட்டிக்காரனை அடிச்சாலும் விக்கிரவாண்டி தான் தமிழ்நாட்டு முழுக்க எதிரொலிக்கும். நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கிற அஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருக்க போறதில்லை. நீங்க இதே செயல்பாடுகளை தொடரும் பட்சத்துல. தொடர்ந்து அறியாமையில் இருக்கும் இளைஞர்களை அரசியல் படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.